Amala Paul நடிப்பில் பிளஸி இயக்கியுள்ள aadu jeevitham வரும் 28ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறது. சமீபத்தில் வெளிவந்த இதன் ட்ரெய்லரை படும் மிரட்டலாக இருந்தது. சமீப காலமாக வெளிவரும் மலையாள படங்கள் தமிழ்நாட்டில் ஸ்கோர் செய்து வருகிறது. அந்த வரிசையில் மஞ்சுமல் பாய்ஸ்க்கு செக் வைக்கும் வகையில் இந்த படம் வெளியாகி இருக்கிறது. அடுத்தது hotspot. விக்னேஷ் கார்த்திக் இயக்கி வரும் இந்த படத்தில் கலையரசன், ஆதித்யா பாஸ்கர், கௌரி கிஷன், sandy master, அம்மு அபிராமி என ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் நடித்துள்ளனர். சமீபத்தில் இதன் ட்ரீசர் வெளியாகி ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. அதனாலேயே பெரிதும் எதிர்பார்க்கப்படும் இந்த படம் வரும் 29ஆம் தேதி வெளியாக உள்ளது. அடுத்தது நேற்று இந்த நேரம். பிக் பாஸ் பிரபலமான ஷாரிக் ஹீரோவாக இந்த படத்தில் நடித்துள்ளார். திகில் மர்மம் கலந்து எடுக்கப்பட்டுள்ள இந்த படத்தை சாய் ரோஷன் இயக்கியுள்ளார். வரும் 29ஆம் தேதி இந்த படம் வெளியாகிறது. அடுத்தது வெப்பம் குளிர் மழை. பாஸ்கல் வேதமுத்து இயக்கியுள்ள இந்த படத்தில் திரவ், MS Bhaskar உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். குழந்தையின்மை பற்றி பேசும் படம் மார்ச் 29ஆம் தேதி வெளியாகிறது. அடுத்தது tillu square. தெலுங்கு படமான இதில் சித்து, அனுபமா பரமேஸ்வரன் இணைந்து நடித்துள்ளனர். மல்லிக் ராம் இயக்கியுள்ள இந்த படத்தின் ட்ரெய்லரை சர்ச்சையை கிளப்பியுள்ளது. அதிலும் அனுபமா இதுவரை இல்லாத அளவுக்கு கிளாமரில் நடித்துள்ளார். அந்த வகையில ஏ சர்டிபிகேட் கிடைத்துள்ள இந்த படம் வரும் 29ஆம் தேதி தெலுங்கில் ரிலீஸ் ஆகிறது. இப்படியாக 5 படங்களும் இந்த வாரம் வெளியாக இருக்கிறது. இதில் aadu jeevitham மிக பெரும் வசூல் வேட்டை நடத்தும் என கணிக்கப்பட்டுள்ளது.